சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு குட் நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. அதாவது ரேஷன் கார்டு வைத்திருக்க அனைவருக்குமே ரூபாய் 5 லட்சம் வரை வந்து இலவசம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த 5 லட்சம் என்கிறது நமக்கு எப்படி கிடைக்கும், யார் கொடுக்குறாங்க அண்ட் இதை நம்ம எப்படி வாங்கணும் அப்படின்ற அனைத்து தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எப்படி அந்த 5 லட்சம் நம்ம வாங்குறது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய விதமான நோய்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கு நம்ம பணம் செலவழிச்சே வந்து நம்மக்கிட்ட இருக்க பணம் இல்லாமல் கடன் வாங்கி பணம் கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்னால நமக்கு கடன் என்கிறதும் அதிகமாயிடுச்சு. ஒரு சில பேருக்கெல்லாம் வந்துட்டு ஒரு 100 ரூவா கேட்டால் கூட வந்து அந்த 100 ரூவாங்கிறது கூட யாருமே எதுவுமே கொடுக்க மாட்டாங்க இப்போ இருக்க காலகட்டத்தில். ஆனால் மத்திய அரசு பார்த்திங்கன்னா நமக்கு இலவசமாக மருத்துவ சிகிச்சை அளிக்கிறதுக்காக ரூபாய் 5 லட்சம் வந்து கொடுக்குறாங்க. உடனே ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃப்லேயும் எப்பயாச்சும் ஒரு டைம் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகலாம். அண்ட் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் யாருக்காச்சும் யூஸ் ஆகலாம். ஸோ வந்து கேளுங்க என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த 5 லட்சம் என்கிறது பார்த்தீங்கன்னா நீங்கள் தனியார் இல்லைனா கவர்மெண்ட் ரெண்டுத்தில் எங்கே பார்த்தாலுமே வருஷத்துக்கு இந்த 5 லட்சம் என்கிறது உங்களுக்கு வந்து மருத்துவ சிகிச்சைக்காக கிடைக்கும். இந்த திட்டத்தோட பேர் பார்த்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் யோஜனா அப்படிங்கிறதா இந்த திட்டம். யாரெல்லாம் சேர முடியும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுதாரர்கள், அத்தியோதயா அட்டைதாரர்கள், அப்புறம் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் ரேஷன் கார்டில் வந்து பேர் சேர்க்கப்பட்டிருக்கோம் இல்லைங்களா மூத்த குடிமக்கள், அவங்க அனைவருமே இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெறலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல லெவலில் இருப்பாங்க, நல்ல பொசிஷனில் ரிச்சாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த ஆயுஷ்மான் திட்டத்தில் வந்து பயன் கிடைக்காது. ரிமைனிங் இருக்க பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வந்துட்டு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற முடியும். இதற்கு தேவையான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிலது தான். ஸோ அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக கொடுத்துட்டீங்க அப்படின்னாவே நீங்கள் இந்த திட்டத்தில் ஈஸியாக இணைஞ்சிட முடியும். ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு, அதுக்கப்புறம் முகவரி சான்று, தொலைபேசி எண், இது 4 மட்டுமே ரொம்பவும் முக்கியமானது. இதற்கு எங்கே போயிட்டு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த தேவையான டாக்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் பொது இ சேவை மையத்துக்கு போயிட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்பிச்சு கொஞ்ச நாள்லேயே உங்களுக்கு அந்த ஆயுஷ்மான் கார்டுங்கிறது கிடச்சிரும். அதை வச்சு நீங்கள் 5 லட்சம் வரையும் வருஷத்துக்கு தனியாராக இருந்தாலும் சரி கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி இலவசமாக சிகிச்சை வந்து பெற்றுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் 70 வயசு மேற்பட்ட அனைவருக்குமே இந்த திட்டத்தில் ஈஸியாக உங்களால் இணைஞ்சிட முடியும். பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வர்க்கங்கள், ஏழை எளிய மக்கள்னு அனைவருமே 70 வயசு ஆயிடுச்சுன்னா நீங்கள் இதில் இணைஞ்சிக்க முடியும் ஃப்ரீயாகவே. ரிமைனிங் இருக்க பீப்புள்ஸ்க்கு நான் சொன்ன கண்டிஷன்ஸ் தான் வந்து ஒத்து வரும். ஸோ மக்களே யாருமே இந்த வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணாமல் இணைஞ்சுக்கோங்க. உங்களுக்கு 5 லட்சம் வரையும் வருஷத்துக்கு வந்து ஃப்ரீயாக நீங்கள் இலவச சிகிச்சை எந்த சிகிச்சை, இதய அறுவை சிகிச்சை, இந்த மாதிரி அதில் நிறைய விதமான சிகிச்சைகள் இருக்குது. அது அனைத்தையும் வந்து உங்களால் பண்ணிக்க முடியும் இலவசமாகவே. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.